வணக்கம். Tamilagam News 7 செய்திக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். மேட்டுப்பாளையம் ஊருக்குள் புகுந்த இரண்டு காட்டு யானையை வனப்பகுதியில் வனத்துறையினர் விரட்டினர். மேட்டுப்பாளையம் வனச்சரகம் அதிகாலை 6 மணியளவில் நெல்லிமலை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய இரு காட்டு யானைகள் குரும்பனூர் பகுதியில் முகாமிட்டன. ஊருக்குள் நுழைந்த காட்டு யானைகளைக் கண்ட அப்பகுதி பொதுமக்கள் மேட்டுப்பாளையம் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து சென்ற வனச்சரகர், வனவர்கள் தலைமையிலான வனத்துறையினர் அதனை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். வனத்துறையினர் பட்டாசுகளை வெடித்தும் சப்தமிட்டும் யானைகளை விரட்ட முற்பட்ட போது யானைகள் தொடர்ந்து ஆயர்பாடி, மங்களக்கரை புதூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்குள் அடுத்தடுத்து நுழைந்து அப்பகுதிகளில் வசித்து வந்த மக்களை அச்சத்தில் ஆழ்த்தின. மேலும் மக்கள் அதிகம் வசிக்கும் குடியிருப்பு பகுதி, கிராம சாலைகள், விளைநிலங்கள் வழியே உலா வந்த காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்ட தொடர்ந்து வனத்துறையினர் பல கட்ட முயற்சிகளில் ஈடுபட்டும் யானைகள் வனப்பகுதிக்குள் செல்லாமல் அங்குமிங்கும் ஓடிக்கொண்டே வனத்துறையினருக்கு போக்கு காட்டி வந்தன. இதற்கிடையே காட்டு யானைகள் ஊருக்குள் நுழைந்ததை அறிந்த உள்ளூர் மக்கள் ஆங்காங்கே திரண்டதால் வனத்துறையினரின் முயற்சியில் தொய்வு ஏற்பட்டது. இதனையடுத்து வனத்துறையினர் குரும்பனூர் உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக செல்ல ஒலிபெருக்கி எச்சரிக்கை வெளியிட்டனர். இதனையடுத்து யானைகள் குரும்பனூர் வழியாக நெல்லிமலை பகுதிக்கு யானைகள் சென்றது. Tamilagam News 7 செய்திகளுக்காக எமது செய்தியாளர் கே. தமிழகம் சேட்.